Welcome to WAY to COOP. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிதி கணக்கியல் பாடத்திலிருந்து அஞ்சாவது லெசன் பேரேடுகள். ஓகேங்களா? இங்கிலீஷில் வந்து லெட்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெட்ஜர் இதுதான் பேரேடுகள். ஓகேங்களா? அதுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், பேரேடு கணக்குகள் தயாரிப்பதன் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு பேரேட்டு கணக்கின் இருப்பை அறியறதுக்காக தான் இதை தயாரிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது, பற்று மற்றும் வரவு இனங்களை குறிப்பேட்டிலிருந்து பேரேட்டிற்கு எடுத்து எழுதும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எடுத்து எழுதுதல். ஒன்றுமே இல்லை, எடுத்து எழுதுதல். குறிப்பேட்டில் நம்ம நாள் வாரியாக நாள் வாரியாக எழுதிட்டு வருவோம். நடவடிக்கைகளின் அடிப்படையில் நாள் வாரியாக எழுதிட்டு வருவோம். பேரேடு வந்து ஒவ்வொரு கணக்கின் கீழே குறிப்பிட்ட கணக்கின் கீழ் எழுதுவோம். ஓகேங்களா? அது பேர் தான் பேரேடு. பேரேடு அதுதான் எடுத்து எழுதுதல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் கூப்பா எண் அப்படின்னா குறிப்பேட்டு பக்க எண். ஓகேங்களா? குறிப்பேட்டு பக்க எண் இதோட விரிவாக்கம். இதே பே பா எண் அப்படின்னா பேரேட்டு பக்க எண். ஓகேங்களா? இந்த பேரேட்டு பக்க எண் வந்து குறிப்பேட்டில் யூஸ் பண்ணுவாங்க, குறிப்பேடு பக்க எண் வந்து பேரேட்டில் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது நாலாவது கொஷின், ஒரு நிறுவனத்தின் அனைத்து கணக்குகளும் பராமரிக்கப்படும் புத்தகம் எது? பேரேடு. ஓகேங்களா? அனைத்து கணக்குகளும் பராமரிக்கப்படும் புத்தகம் எது? பேரேடு, லெட்ஜர். இங்கிலீஷில் லெட்ஜர் சொல்லுவாங்க. அடுத்தது பேரேட்டின் பயன்பாடு. ஒரு நாலு பயன்பாடு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கணக்கை பற்றிய தகவல்களை உடனடியாக பெற. அது என்ன குறிப்பிட்ட கணக்குனா, இப்போது அருள் கணக்கு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னா, ஓகேங்களா, அருள் கணக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னா அந்த அருள் கணக்கை பற்றி என்னென்ன பண்ணியிருக்காருன்றது ஒட்டு மொத்தமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லெட்ஜரில் பார்க்கலாம். ஓகேங்களா? குறிப்பேட்டில் வந்து அந்தந்த டேட் வைஸ் இருக்கும். ஆனால் அருள்னு ஒருத்தர் இருக்குது, அவரோட வரவு செலவு கணக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேரேட்டில் பார்த்தா இருக்கும். அருள் கணக்குன்னு போட்டு அவருக்கு என்னென்ன பண்ணியிருக்காருன்றது எல்லாமே பற்று வரவு எழுதியிருப்பாங்க. அதான் ஒரு குறிப்பிட்ட கணக்கை பற்றிய தகவல்களை உடனடியாக பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து பேரேடை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது வணிக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துறதுக்கு, ட்ரேடிங்காக, வணிக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துறதுக்காக. அடுத்தது இருப்பாய்வு தயாரிக்க முடிகிறது. அடுத்தது பேரேட்டுக்கு அப்புறமேட்டுக்கா இருப்பாய்வு தான் தயாரிப்பாங்க, அதனால் அது தயாரிக்க யூஸ் ஆகுது. அடுத்தது நிதிநிலை அறிக்கைகளை தயாரிக்க உதவுகிறது. ஓகேங்களா? அடுத்தது பேரேட்டு கணக்கின் படிவம் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இது சொன்னல, கூப்பா எண், கூப்பா எண், பற்று இருக்கும், வரவு இருக்கும். ஓகேங்களா? சும்மா இது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது ஏழாவது கொஷின், ஒரு பேரேட்டு கணக்கின் பற்று பத்தியின் மொத்தத்திலிருந்தும் வரவு பத்தியின் மொத்தத்திலிருந்தும் நிகர இருப்பினை கண்டறியும் வழிமுறை இருப்பு கட்டுதல். ஓகேங்களா? இருப்பு கட்டுதல் அது எப்படி அதை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா, பற்று மொத்தத்தை விட வரவு மொத்தம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது பற்று இருப்பு. எது அதிகமாக இருக்குதோ அந்த இருப்பு போட்டுக்கணும். ஓகேங்களா? வரவு மொத்தத்தை விட பற்று மொத்தம் கம்மியாக இருந்துச்சுன்னா அது வரவு இருப்பு. பற்று இருப்பும் வரவு இருப்பும் சமமாக இருந்துச்சுன்னா இருப்பே கிடையாது. ஓகேங்களா?
அடுத்தது அதை தான் இதுக்கான ஒரு காமனான இதுதான். இப்போது இந்த இருப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது இறக்கப்பட்டதுன்னு இருக்குல்ல, இதுதான் இருப்பு காட்டப்பட்டது. அது பற்றா வரவான்னு நம்ம பார்க்கணும். ஓகேவா? அடுத்தது இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வந்துடுச்சா? இது எவ்வளோ வந்திருக்கு? வெறும் பதினஞ்சாயிரம் தான் வந்திருக்கு. அப்போது வெறும் பதினஞ்சாயிரத்தை இந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தில் கழிச்சா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். அப்போது வரவிருப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இது போடணும். அடுத்தது எட்டாவது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் அனைத்து பேரேட்டு கணக்குகளில் உள்ள பற்று இருப்புகளையும் வரவு இருப்புகளையும் உள்ளடக்கிய ஒரு அறிக்கை தான் ட்ரையல் பேலன்ஸ் இருப்பாய்வு. ஓகேங்களா? இங்கிலீஷில் பேர் தெரிஞ்சுக்கணும். குறிப்பேடுக்கு வந்து ஜேர்னல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜேர்னல். பேரேடுக்கு வந்து லெட்ஜர். அடுத்தது வந்து இருப்பாய்வுக்கு வந்து ட்ரையல் பேலன்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கா பேலன்ஸ் ஷீட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து இருப்பு நிலை குறிப்பு. ஓகேங்களா? அப்போது இருப்பாய்வுன்றது ஒரு அறிக்கை தான், பற்று இருப்பும் வரவிருப்பும் சேர்ந்த ஒரு அறிக்கை தான். ஓகேங்களா? ஒன்பதாவது கொஷின், ஒரு குறிப்பிட்ட நாளில் பதிவுகளின் கணக்கீடு சரியாக இருக்கிறதா என்பதனை உடனடியாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்ள உதவக்கூடிய ஒரு சான்று இருப்பாய்வு. பத்தாவது கொஷின், பேரேட்டு கணக்குகளில் உள்ள பற்று இருப்புகளையும் மற்றும் வரவு இருப்புகளையும் கொண்டு கணக்கேடுகளில் கணக்கீட்டு சரித்தன்மையை பரிசோதிக்க தயாரிக்கப்படும் ஒரு அறிக்கையே இருப்பாய்வு என இருப்பாய்வுக்கு வரைவிலக்கணம் தந்தவர் ஜேஆர் பேட்லிபாய். ஓகேங்களா? இந்த வரைவிலக்கணம்லாம் இந்த செமஸ்டர் எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பதினோராவது கொஷின், இருப்பாய்வு தயாரிப்பதன் நோக்கங்கள் கணக்கீட்டின் சரித்தன்மையை பரிசோதனை செய்ய உதவுகிறது, இறுதி கணக்குகளை தயாரிக்க அடிப்படையாக உள்ளது, பிழைகளை கண்டுபிடிக்க உதவுகிறது, பேரேட்டு கணக்குகள் குறித்த தகவல்களை சுருக்கமாக தருகிறது. ஓகேங்களா? அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், இருப்பாய்வை வெளிப்படுத்தும் பிழைகள். இருப்பாய்வை வெளிப்படுத்தக்கூடிய பிழைகள்னால் பகுதி விடு பிழை, செய்பிழை. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் தான் எடுத்திருக்கு, எல்லாத்தையும் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஓகேங்களா? அப்போ இருப்பாய்வை வெளிப்படுத்தும் பிழைகள் பகுதி விடு பிழை, செய்பிழை. இருப்பாய்வை வெளிப்படுத்தா பிழைகள் வந்து முழு விடு பிழை, விதிப்பிழை, ஈடு செய் பிழை. ஓகேங்களா? அடுத்தது தொடக்க சரக்கிருப்பு வந்து இருப்பாய்வில் தோன்றாது. தொடக்க சரக்கிருப்பு இருப்பாய்வில் தோன்றாது. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடியுது. இம்பார்ட்டண்டானது மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் எல்லாமே முடிச்சாச்சு. ஒரு சிலது எல்லாமே நம்ம சம் போடும்போது தான் அது ஏன் அதுக்கு ஆன்சராக வந்துச்சு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சம் வந்து உங்கள் இன்ஸ்டியூட்டில் போடுவாங்க, அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உண்மையான ஆன்சர் வந்து சப்போஸ் எனக்கு நானே ஒரு மிஸ்டேக்கில் சொன்னாலும் சரி, அது வந்து கரெக்டான ஆன்சர் எல்லாருக்கும் போகும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதில் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.